பாம்பன் மீனவர்களின் கோரிக்கையை ஏற்று பாம்பன் ரயில் தூக்கு பாலம் திறக்கப்பட்டு நாற்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் அணிவகுத்து கடந்து சென்றது. தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் பதினைந்தாம் தேதி தொடங்கிய நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் வடக்கு தெற்கு என இரண்டு துறைமுகங்கள் உள்ளது. இதில் விசைப்படகுகள் மற்றொரு பகுதிக்கு செல்ல வேண்டுமென்றால் பாம்பன் ரயில் பாலம் திறந்துதான் கடந்து செல்ல வேண்டும். இந்நிலையில் பாம்பன் துறைமுகத்தில் உள்ள விசைப்படகுகள் சீரமைப்பு பணிக்காக கடந்து செல்ல அனுமதிக்க வேண்டும் மீனவர்கள் ரயில்வே நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையேற்று பாம்பன் ரயில் தூக்கு பாலம் திறக்கப்பட்டது. இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் அணிவகுத்து கடந்து சென்றது. இதனை சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்தனர்.